நான் DrChristantLeoங்க. ஸோ சேஃபான முறையில் மார்பகத்தோட அளவை எப்படி அதிகப்படுத்துறது? ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி மெடிசின்ஸ் இருக்கா? இந்த மாதிரியான குழப்பங்களோட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வேர்ல்டு வைடு பல மருந்துகள் மார்பகத்தை அதிகப்படுத்துறதுக்கு இருக்குது. ஸோ அதில் சேஃபான மெடிசன் தான் இந்த homeopathic and ayurvedic medicine. Completely herbal medicine தான். இதில் எந்த விதமான பக்கவிளைவும் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிரெஸ்ட்டு வந்து ஏன் அண்டர் டெவலப்பில் இருக்குது அப்படின்னா மேஜர் ரீசன் வரும்போது ஜெனட்டிக் தான். அவங்க மரபணு ரீதியாக அவங்க அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா தாத்தா பாட்டி அதுக்கு முந்தின மூதாதையர்கள் எல்லாம் ரொம்ப லீனாக இருந்திருப்பாங்க. அவங்களோட லீன் அந்த ரீசன்னால் செஸ்ட் ஏரியாவில் வந்து ஃபேட் டெபாசிஷன் வந்து குறைவாக இருக்கும். அடிப்போஸ் டிஷ்யூவில் இருக்கிற அந்த ஃபேட்டு தான் அந்த பிரெஸ்டோட சைஸை தீர்மானிக்கும். அதுக்கப்புறம் உள்ளாடி இருக்கிற மில்க் டக்ட்ஸும் தான் அதோட சைஸை தீர்மானிக்கும். மோஸ்ட்லி அந்த அடிப்போஸ் டிஷ்யூ தான் அதோட சைஸுக்கும் ஷேப்புக்குமான காரணம். இங்கே அந்த ஃபேட் வந்து அந்த ஜெனட்டிக் ரீசனாகவே குறைவாக இருக்கும். அடுத்தது அதிகப்படியான stress ஆகிறவங்களுக்கு அந்த கார்டிசால் என்ற stress ஹார்மோன்ஸ் கம்ப்ளீட்டாக சுரக்க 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 ஸோ இது வந்து சைஸையும் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை டெவலப்மெண்ட்லேயே பிரச்சனை வரும். ஸோ இப்போ பியூபர்ட்டி ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு டெவலப்மெண்ட்டில் வந்து பிரச்சனை வரும். அடுத்ததாக தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு, அப்புறம் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் போன்ற ஹார்மோன்ஸோட இம்பேலன்ஸ் காரணமாக போதிய அளவான டெபாசிஷனும் ஒரு ஃபெமினிட்டியும் அங்கே உருவாகாமல் இருக்கும். அப்புறம் மெயின் பிசிஓடி பிரச்சனை, இந்த polycystic ovarian syndrome, polycystic ovarian டிசீஸ்லையும் வந்து ஆண்ட்ரோஜன்ற மேல் ஹார்மோன்ஸ் அதிகமாகிறதுனால பெண்மைக்கு இடம் இல்லாமல் போகுது, பெண் ஹார்மோன்ஸ் குறையுது, பெண் உடம்புல ஆண் தன்மைகள் அதிகமாகுது. இதில் வந்து breast reduction one of the sign. இப்போ என்ன சார் நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கொடுக்க போகிறது சேஃபான homeopathic and ayurvedic medicine. So இது 100% பக்கவிளைவும் இல்லாமல் உங்களோட மார்பகத்தோட அளவை நம்ம வந்து அதிகப்படுத்த முடியும். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டோட நோக்கம் ரெண்டெண்ணம். ஒன்று, ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்தணும், பெண் ஹார்மோன் அதிகமாகும். பெண் ஹார்மோன் அதிகமாகும் போது பெண்மை அதிகமாகும். ஸோ பெண்ணுக்கு உரிய அந்த சிம்டம்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும். லோ ஈஸ்ட்ரோஜன் தான் அந்த மேஜர் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த 80 to 90% ஆன பிரெஸ்டில் இருக்கிற அந்த ஃபேட் ப்ரொடக்ஷனை அங்கே கூட்டணும். அந்த அடிப்போஸ் ஃபேட் வந்து அங்கே இந்த ரெண்டும் தான் ட்ரீட்மெண்ட்டோட கோல்ன்றது. ஸோ அதற்கு முக்கியமாக ஹெல்ப் பண்ணுற முதல் மருந்துன்னு பார்க்கும்போது சபல் செருலேட்டா. இதை நீங்கள் ஆன்லைனில் கூட படித்து பார்க்கலாம். ஸோ இந்த மெடிசன் நல்லாவே எஃபெக்டிவான ஃபர்ஸ்ட் மருந்து. ஆண்ட்ரோஜன் என்ற மேல் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுது. ஃபீமேல் ஈஸ்ட்ரோஜனை ஒரு பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் எஃபெக்ட் இருக்குது. ஸோ ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸை இன்டியூஸ் பண்ணுது. மார்பகத்தில் வந்து ஃபேட் டெபாசிஷனை அதிகப்படுத்துது. இந்த ஃபேட் டெபாசிஷனுக்கும் மார்பகத்தோட இந்த டிஷ்யூ க்ரோத்துக்கும் தேவையான நியூட்ரிஷன்ஸை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. So nutritions accumulation, fat deposition, estrogen increase, இது மூணுமே மேஜராக தேவையானதையும் இந்த மருந்து வந்து செய்யுது. ஸோ இது ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய மருந்து சபல் சொர்லேட்டா. இந்த பாருங்க அதோட புகைப்படம். ஸோ அடுத்தது உஃபோரினம் என்ற மெடிசன். ஸோ இது வந்து விலங்குகளோட ஓவரியிலிருந்து எடுக்கப்படுகிற ஒரு மருந்து. பெண் விலங்குகளோட உடம்புல இருந்து ஓவரி பார்ட்டை எடுத்து அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் இந்த ஒஃபோரினம்ன்றது. இதுவும் சிறப்பான முறையில் பெண் ஹார்மோன்ஸை இன்டியூஸ் பண்ணும். ஸோ இது ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன்ன்ற பெண் ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணி இன்டியூஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்து பிரெஸ்டோட சைஸ் க்ரோத் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. கிளாண்டுலர் டெவலப்மெண்ட்டும் இது இம்ப்ரூவ் பண்ணி தருது. ஃபேட் டெபாசிஷன் ப்ளஸ் டிஷ்யூ க்ரோத்தோட சேர்ந்து உள்ளாடி மில்க் டக்ட் கிளாண்டில்ஸ் இருக்கும், மில்க் கிளாண்ட்ஸ். அந்த மில்க் கிளாண்டும் அதோட டக்ஸும் க்ரோத் ஆகுறதுக்குமே ஸ்டிமுலேட் பண்ணி ஹெல்ப் பண்ணுது. அஸ்பராகஸ் ரெசிமோசான்ற மெடிசின். ஸோ இதுவுமே தாவர வகை தான். இதில் பாருங்க. ஸோ இதுவுமே ஒரு பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் ஹெர்பல்ஸ். ஸோ இதுவும் ப்ரொலாக்டின் என்ற ஃபீமேல் ஹார்மோன்ஸ், பால் உற்பத்திக்கெல்லாம் முக்கியமாக தேவையானது. இல்லைன்னா மார்பகத்தோட சைஸ் ஷேப்புக்கு அது பங்காற்றும். ஸோ ஈஸ்ட்ரோஜன்ன்ற ஹார்மோன் அப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரோன்ற ஹார்மோன்ஸையும் என்ஹான்ஸ் பண்ணுது. அண்ட் ஓவரால் ஃபீமேலோட ஹார்மோனல் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஆல்சோ டிஷ்யூவை வந்து புல்ட் பண்ணுறதுக்கு நல்ல விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. ஹெல்த்தி ஃபேட்டை வந்து அந்த இடத்துல அக்குமுலேட் ஆகிறதுக்கு நல்ல விதத்தில் உதவி செய்யுது. அஸ்பராகஸ் ரெசிமோசான்ற மருந்து இது வந்து பல நூறு ஆண்டுகளாகவே வந்து ஆயுர்வேதாலையும் பல முனிவர்களாலேயும் பண்டைய காலத்திலே இது பயன்படுத்திட்டு வர்ற ஒரு ஃபீமேலுக்கான ஒரு மருந்து. அஞ்சலிகா சினாசிஸ்ன்ற இந்த மருந்து நேச்சுரலான ஒரு ஈஸ்ட்ரோஜன் மாடுலேட்டர். ஸோ இது வந்து அது மட்டும் இல்லாமல் சர்க்குலேஷன் அதிகப்படுத்தும். ஏன்னா ரத்த ஓட்டம் அதிகம் பண்ணால் தான் அங்கே அதிக நியூட்ரிஷன்ஸ் வந்து சேரும், நிறைய ஃபேட்ஸ் வந்து சேரும். ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி தருது. ஸோ அதே மாதிரி மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலரிட்டியாக இருந்தாலும் அதையும் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். கொலாஜன் அண்ட் டிஷ்யூ டெவலப்மெண்ட் தான். கொலாஜன்றது ஒரு விதமான ப்ரோட்டீன், அதுவும் வந்து அங்கே தேவை ஆர்கான் டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த கொலாஜனையும் அங்கே அக்குமுலேட் பண்ணுறதுக்கும் டிஷ்யூவோட டெவலப்மெண்ட்டுக்கும் அது உதவி செய்து அது ஒரு நல்ல விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அஞ்சலிகா சினாசிஸ்ன்ற இந்த மருந்து தான். ஸோ 2000 ஆண்டுகளாகவே இதை வந்து சைனீஸ் ட்ரீட்மெண்ட்லையும் ஸோ ஃபீமேல்ஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மருந்து. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல க்ரோத்தை வந்து தர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ஸோ லெசித்தின் என்ற மெடிசின். இந்த லெசித்தின் வந்து ஃபேட் மெட்டபாலிசத்தையும் பாடியோட நியூட்ரிஷன்ஸையும் அதிகப்படுத்துது. ஸோ இது ஒரு நல்ல விதத்தில் கிளாண்டுலர் ஃபங்க்ஷனோட சேர்த்து பிரெஸ்டோட ஃபேட் டெபாசிஷனுக்கும் ஃபேட் மெட்டபாலிசத்துக்கும் வந்து நல்ல விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. ஹெல்த்தியான ஃபேட் வந்து ஸ்டோர் ஆகி பேட் ஃபேட்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும் இது வந்து உதவி செய்யுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது Oophorinum, Sabal serrulata, Asparagus racemosa, Angelica sinensis, lecithin இந்த மாதிரியான மெடிசின்ஸ் தான் நம்ம மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி சேஃபான மருந்துகளை பயன்படுத்தி homeopathic and ayurvedic medicine use பண்ணி பெண்களோட மார்பகத்தை அதிகப்படுத்த முடியும். ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் தேவைன்னா நீங்கள் வந்து தாராளமாக கீழே இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அதில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஆயிரக்கணக்கான பேர் நம்ம கிளினிக்ல இருந்து பிரெஸ்டோட சைஸை வந்து நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தேவைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.